குட்டி, ஏன் சோகமா இருக்கீங்க?
ஒரு டீச்சருக்கு ஒரு சப்ஜெக்டா? நான் மட்டும் எல்லா சப்ஜெக்டையும் படிக்கணுமா? என்னங்க நியாயம் இது?
அவ்வளோதான், நம்மளை முடிச்சு விட்டீங்க போங்க.
ஏன் தங்கம் இப்படி கமுக்கமா உட்கார்ந்திருக்க?
ஆமாங்க, வாயை திறந்து பேசாம எழுந்து நடக்காம இருக்கிற வரைக்கும் தான் நல்லது.
ஏன் அப்படி சொல்கிறாய் குட்டி? சேட்ட
செய்தால் பள்ளியில் சேர்த்து விடுவார்கள்.
அத்துடன் எங்கள் கதை முடிந்தது.
இருக்கிற இடம் தெரியாம இருந்துட்டு போயிடணும் போ.
ஏய் செல்லம், டீச்சர் வருது, ஓடி ஒளிஞ்சுக்கோ.
ஓ பாட்டி, நீங்க ஒளிஞ்சுக்கோங்க. உனக்கு உடம்பு முடியலன்னு தான் ஒரு வாரம் லீவு போட்டு வீட்டில் இருக்கேன்.
உடம்பு சரியில்லைன்னு சொன்னியே, டாக்டர் சர்டிபிகேட் வாங்கிட்டு வந்தியா?
அவங்க கஷ்டப்பட்டு படிச்சு வாங்கினது தான் தரமாட்டேன்னு சொல்லிட்டாங்க மிஸ்.
இவ்ளோ நாளா ஏன் ஸ்கூலுக்கு வரல?
எங்க அப்பா நான் அடிக்கடி ஒரே இடத்துக்கு போனா மரியாதை இருக்காதுன்னு சொன்னாங்க.
சுமாரா எத்தனை பேர் படிக்கிறாங்க?
எல்லாருமே சுமாரா தான் படிப்போம்.
டேய் பரமா, படிடா, ஒழுங்கா படிடா.
குட்டிமா, என்னவாக ஆசைப்படுறீங்க?
நான் படிச்சு 5 ரூபாய் டாக்டர் ஆகி மக்களுக்கு சேவை செய்ய போறேன்.
கண்ணா, ஸ்கூல் போகலையா? என்னாச்சு?
ஒரு நாள் லீவு கேட்க 9 தடவை இரும்பி காட்ட வேண்டியதா இருக்கு.
ஏன்டா குட்டி, எல்லா பாடத்துலயும் ஜீரோ வாங்கியிருக்க?
அது ஜீரோ இல்லைங்க, என் மார்க்கெல்லாம் பார்த்து டீச்சர் ஓ போட்டிருக்காங்க.